கூறிவிட்டார்.
कार्तिकहाज्योतिः सकलाराधनैः सुर्जितम्। ॐ नमो भग्गिरिकेभ्यो देवानां हृदयेभ्यो नमो विष्णेभ्यो नमो विशन्वद्भ्यो नमः दरिद्रं लोकिनः विश्वागवेशदी शिवा रुद्रस्य भेषजी तया नो मृडजीवसेः नागं रुद्राय रवशेखवर्धिने श्रीराय प्रबलाभेमनि
ரோஹரா.
பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, மூப்ப திருப்பல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வே.
मानवकुलमूलविनाशकभक्ते कीर्तिं प्रजां सतोः। ॐ ॐ गणाम्बिकाय विद्महे महादेवाय धीमहि तन्नो गौरी प्रचोदयात्।
ஓம் குக்குடத்வஜாய வித்மஹே
கருவாயே உத்தமதான சுகுணனிய ஒப்பிலாமாமணி கிரிவாச வித்தகஞான சதி நிபாதம் வெற்றி வேலாயுத பெருமாளே.
கமலாம் கமலாருணாவம் ஸ்கந்தம் புஜத்வயம் அநாமயம் மேகவத்ரமாயுவிவாசதாம் அகேஹே புஷ்பேயமந்திரம் மேகோபாய யமஷய அஜி சாதனம் ஸ்ரீகரஞ்ச பவித்ரஞ்ச ரோகதோஷ நிவாரணம் லோகேகவசீகரம் புண்ணியவஸ்துரைலோக்கிய சாதனம் சுபம். ஸ்ரீகரஞ்ச பவித்ரஞ்ச ரோகதோஷ நிவாரணம் லோகேகவசீகரம் புண்ணியவஸ்துரைலோக்கிய சாதனம் சுபம். श्रीयतिनाम्नालङ्कृतपुण्यक्षेत्रे उत्तरे पार्श्वे सालीवाहनसाब्दे अस्मिन् वर्धमाने व्यापकारिके भवपादीनां षष्ठी संवत्सराणां मध्ये इदानीं विश्वावसुवर्षनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे शुक्लपक्षेऽध्यायां षष्ट्याहम् ॐ सोमवासरयुक्तायां शुभयोगं शुभकरण एवं ग्रह गुणविशेषेण विशिष्टायाम् अस्यां वर्तमानायां पुण्य शुभतिथौ यजमानस्य उभयकर्तॄणां शिवगोत्रोद्भवानां मृगशीर्षार्थे मोहन्नामधेयस्य पुरप्रोष्ठपदार्थे योजानेनावाक्यम् आवाह्यादि सर्वोपचारैः सम्पूज्य आवाहन स्थापन सन्निधान सन्निरोधन दिग्बन्धन वकुण्ठलभैरवत्तूल मकरसर्गाभ्य अङ्कुशमुद्रां प्रणम्य उन्मुखे मुद्रां प्रणम्य पाणयो।
கிரிவாசா வித்தகஞானச தினிபாதா வெற்றிவேலாயுத பெருமாளே.
நிலையில் நாம் இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் மறுத்து நமக்கு வீடு பேறு தருவதற்காக இதோ எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு, சண்முகக் கடவுளுக்கு, சுவாமிக்கு, திருச்செந்தூர். தாரகாசுரனை இவ்வேளை இதோ வருகிறார். சமயத்திலே தன்னுடைய படையினரை விடுவிக்கும் எண்ணத்தில் எம்பெருமான் முருகப்பெருமான் வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கத்தோடு கிரௌஞ்ச மலையை விதாரணம் செய்து அதனை உடைத்து அதில் மூர்ச்சையாகி கிடந்த தன்னுடைய படையணிகளை உயிர்ப்பித்தார். இந்த மூவருள்ளும் சிங்கமுகாசுரன் மூடிவிட்டார். சிங்கமுகன் சாதாரண மக்களம் புகுந்தான். சிங்கமுகன் போர்க்களம் வருவதற்கு முன்னரே சூரனுடைய மூன்று மகன்கள் பானுகோபன், இரண்யாக்ஷன், அக்னிமுகன் என்ற மூன்று மகன்களும் அங்கு அரோகரா, அரோகரா. சிங்கமுகனுக்கு இதோ அவை புகுந்து, போர்க்களம் புகுந்து ஜெயந்திநாத சுவாமியை பார்க்கின்றார்.
நல்லூர் கந்தனுக்கு, கதிர்காம கந்தன்.
முன்னதாக தீ எனும் மாயப் புகையில் அவன் வருகின்றான். இதோ மாயப் புகையில், மாயாரூபம் கொண்ட மாயப் புகையில் தீப்பிழம்பென, அனல் பிழம்பென வெளிவந்து கொண்டிருக்கின்றான். வதம் செய்ய
கந்தனுக்கு.
அரோகரா, அரோகரா. என்றேன் என்ற ஒரு புன்முறுவலோடு அங்கு ஜெயந்திநாத சுவாமி பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சூரனது ஆட்டமோ மிகவும்
வீரவேல் முருகனுக்கு! வீரவேல் முருகனுக்கு!
இந்த நடனங்கள் இங்கு தன்மையான முறையில் அரங்கேற்றப்படுகின்றது.
அடியாரை மனவேண்டி உகந்தருள்பவர். மலராறு 16 மகவாக மலரிருந்தவன் மங்கேறி விளையாடி குருவாக. எரிக்கும் நெருப்பின் பொறியென உதித்தவன் நீ. தொம் கிட்டதக தொண கிட்டதக தாயதி, நம் கிட்டதக நன கிட்டதக தாயதி, தோ கிட்டதக தோ கிட்டதக தாயதி, தாக்குதி குததி த, தாக்குதி குததி த, தொம் கிட்டதக தகட, நம் கிட்டதக தத்தி தாய, தத்தி தாய, தத்தி தாய.
திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக, நேசப்புற மகள் நினைவோன் வேலவன் நித்தம் வருக, பிறவி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனா சடுதியில் வருக, ரகண பவ சர வருக வருக, அசுர
ॐ अस्य श्रीर्पञ्चं वदन् सर्वा तुयान्यहम् असौ यस्ततो वै आसीतेन धीमहेम् असव्यो वसत्परिनील देवो विरोहिरहम्। ॐ नमः व्याधिनेभ्यो विरुद्धं नमो नमो नमः। सङ्गिरेशे सुर्वने नमस्ते वेदायुधने नमस्वायुधायुधन्वने नमः शुद्ध्याय च पद्याय च नमः काट्यागतनेभ्यागत नमो नाभ्यागतमग्निगुं शिलागतगणागत नमः अवर्धिने नमः दीर्घायुः मे नमित्तं च मे भयं च मे सुखं च मे सगनं च मे सुदिनं च मे सुजागमे। ॐ सहस्रशीर्षा पुरुषां सहस्राक्षसहस्रपादं स भूमिं विश्वतो मानियज्ञिरे चन्दागुं सुयज्ञिरे तस्मात् रजस्तस्मादज। ब्रह्मण्येश्वर षण्मुखनाथ परमेश्वर स्वामी।
ஓம் சண்முகநாத பரமேஸ்வர சுவாமினே நமோ நம. இதம் ஆவாஹ்யம் பூஜயே. ஓம் சுவாமி பிரசன்னான யாவத்தேவதகாலகம் காமஸ்தம் ஓம் கும்பே சுந்தரரி பவம். ஓம்
ரோஹரா ரோஹரா ரோஹரா.
லம் சத்யோஜார வாமதேவ கோர தத்புருஷ ஈசான நேத்திர ஹிருதய சிரசிகாகம சகஸ்ர பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதா. கந்தம் சுராரிதம் ஷண்முகனா.
வேல் முருகா கதிர்காம வேலா வேல் முருகா.
அதனைத் தொடர்ந்து பிராயச்சித்த அபிஷேகங்கள் நடைபெற்றன. இந்த உபயத்தை ஏற்று செய்த உபயதாரர்களுக்கும் வழமை போல இங்கே விரதத்தில் பங்கெடுத்த அத்தனை விரதகாரர்களுக்கும் இங்கே பங்கு பெற்றிய சூரசம்ஹாரத்திலே பங்கு பெற்றிய அத்தனை குகனடியார்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமானின் திவ்யமான அருட்கடாட்சம் என்றென்றுமே கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனைகளை கூறிக்கொண்டு இந்த தற்போது இப்ப விபூதி பிரசாதம் வழங்கப்படும். அதுக்கு பிறகு நீங்க வந்து ஒவ்வொரு தரா விரதகாரர் உபயகாரர் விரதகாரர் எல்லாமே வந்து இந்த முருகப்பெருமானுக்கு தாராம் நாள் பூவும் தண்ணியும் போட்டுக்கொள்ளலாம். இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்து இந்த சூரசம்ஹாரம் மற்றும் வெளியில மழை பெஞ்சா கூட அதையும் பொருட்படுத்தாமல் நின்று நிறைய பேர் பார்த்தேன். நனைய நனைய முருகப்பெருமான் அந்த சூரசம்ஹாரத்தை கண்டு களித்தீர்கள்.
அவர்களுக்கும் சண்முகநாத பெருமானின் அருட்கடாட்சம். என்னென்ன நீங்கள் வேண்டி விரதம் இருக்கிறீங்களோ, என்னென்ன வேண்டி இந்த முருகப்பெருமான சந்நிதியை துதித்தீங்களோ அவ்வளவும் திண்ணமாக சத்தியமாக நிறைவேறும் என்பது சண்முகப்பெருமானின் திண்ணம். ஆகவே அந்த வேண்டுதல்கள் எல்லாமே உங்களுக்கு பலிக்க வேண்டும் என்று பிரார்த்தனைகளை மறுபடியும் கூறிக்கொண்டு, நாளை காலை 4:30 மணியளவிலே பாரணை அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து விரத பூர்த்தி இடம்பெறும். மாலை 5:30 மணியளவிலே முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம், திருக்கல்யாண காட்சி இடம்பெறும். ஆகவே அதற்கும் கலந்து கொண்டு எல்லாமே கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக திருக்கல்யாண உற்சவத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நீங்க நாளைக்கு உங்களோட கைகளாலேயே வீட்டை இருந்து முருகப்பெருமானுக்கு சீர் பலகாரங்கள் கொண்டு வரலாம். அதை நாங்கள் இங்கே நிவேத்தியம் பண்ணி முருகப்பெருமானுக்கு நாங்கள் நிவேத்தியம் பண்ணுவோம். அது உங்களோட கையாலேயே கிடைக்க செஞ்ச ஒரு பாக்கியம் என்று நினைச்சு அதை சுத்தமாக செஞ்சு கொண்டு வந்தால் சரி. 5:30 மணி அளவிலே ஆரம்பமாகும். இந்த விரத காலத்துல மட்டும் நாங்கள் கோயிலுக்கு வாரம். கந்த சஷ்டிக்கு மட்டும் இந்த 6 நாளும், அதாவது 7 நாளும் மட்டும் கோயிலுக்கு வார சில முகங்கள் இருக்குது, எனக்கு தெரியும். அந்த முகங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கோயில் இருக்குது. நீங்க மாசத்துல ஒருக்காவது வந்து முருகப்பெருமாண்ட அவர் பார்த்து கொண்டுதான் இருப்பார். என்னையும் பார்க்க வரலாம். வந்து முருகப்பெருமானை தரிசிச்சு வேற ஒன்றும் தேவையில்லை, முருகப்பெருமானை வந்து கும்பிட்டுட்டு போனா காணும். அந்த சஷ்டி விரதம் அந்த 7 நாள் மட்டும்தான் முருகப்பெருமான் அருள்வார் இல்லை. 165 நாளும் 24 மணித்தியாலும் அவர் வந்து தந்த சேவை 2 6 முகம் வச்சிருக்கார் அவர். உங்களுக்கு தெரியும், நான் நேற்று சொன்ன மாதிரி கந்த புராணத்துல சில விஷயங்களை சுட்டி காட்டுறேன். இந்த 6, அதாவது ஒரு முகம் வந்து எங்களை கண்காணிக்கிறதுக்கண்டே இருக்கு, உங்களை இல்லை எங்களை. நாங்கள் ஒழுங்கா ஹோமம் செய்யறோமா, ஒழுங்கா பூசைகள் எல்லாமே செய்யறோமா, ஆகம முறைப்படி எல்லாமே செய்யறோமா, சிவாகம முறைப்படி செய்யறோமா? ஆக அந்த ஆறாவது முகம் வந்து எல்லாத்தையுமே கவனிச்சு கொண்டிருக்குமா. அதுக்கு தான் அந்த முருகப்பெருமான் 6வது முகம். மற்ற எந்த தெய்வங்களுக்குமே 5 முகம் கூட இருந்தா கூட அவ வந்து பெரிய அளவில் இதுக்காகவே ஒரு முகத்தை கொண்ட அதாவது வச்சிருக்கிறது இல்லை. இந்த முருகப்பெருமான் இந்த ஹோமங்கள், யாகங்கள், வேள்விகள் அதை கண்காணிக்கிறதுக்கு மாத்திரம் ஒரு முகம் வச்சிருக்கார். ஆகவே அதையும் தெரிவித்துக் கொண்டு நாளை காலை மறுபடியும் 4:30 மணி அளவிலே பாரணி அபிஷேகம். இந்த ஆலயத்துல இன்றைக்கு முடிஞ்ச அளவுக்கு வெள்ளனை முடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். 10:30 சூரன் போர் எல்லாமே முடிஞ்சது. இப்ப ஆலயத்துல கொஞ்சம் வேலைகள் இருக்கும். விரத அடியார்கள் அந்த வேலைகளையும் சில பேர் செய்வீங்க, ஆனா அந்த வேலைகளையும் ஒருக்கா பங்கெடுத்து சரீர பணிதான் முக்கியம். அப்பர் அதாவது நான் வரல, அப்பர் வந்து சரீர பணி செஞ்சுதான் முக்தி அடைஞ்சார். ஆனபடியா அதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு எல்லாருக்கும் முருகப்பெருமான் சண்முகநாத பெருமானின் திவ்யமான அருட்கடாட்சம் என்றென்றுமே உங்களுக்கு கைகூடி வர வேண்டும் என்று மீண்டும் ஆசிகளையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து. சமஸ்த சன்மங்களானி பவந்து. சாந்தி சாந்தி சாந்திः.